வணக்கம் குட்டி நண்பர்களே. ஒரு அழகான ஆஸ்திரேலிய காட்டுல ஒரு செல்லமான கங்காரு வாழ்ந்துச்சு. அந்த கங்காரு கிட்ட ஒரு மாயப்பை இருந்துச்சு. ஆமா, மாயப்பை. அது நினைச்ச எதையும் அந்த பைக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வர முடியும். அதுக்கு ஒரு துள்ளும் பந்து வேணுமா? பைக்குள்ள கைவிட்டு எடுத்தா ஒரு பெரிய பந்து வெளியே வந்து அதோடவே துள்ளி விளையாடும். பேசுற பொம்மை வேணுமா? உடனே ஒரு பொம்மை வந்து ஹாய் கங்காருன்னு பேசும். கங்காருவும் அதோட நண்பர்களும் இந்த பைய வச்சு தினமும் ரொம்ப சந்தோஷமா விளையாடுவாங்க. காட்டுல இருக்கிற எல்லாருக்கும் அது ஒரு பெரிய ஆச்சரியம். ஆனா ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா? கங்காரு எப்பவும் போல பைக்குள்ள கைவிட்டு ஒரு புது பொம்மையை எடுக்க நினைச்சுச்சு. ஆனா பைக்குள்ள எதுவுமே இல்ல. அதோட மாய சக்தி அப்படியே போயிடுச்சு. கங்காரு ரொம்பவே வருத்தப்பட்டு போச்சு. அதோட பை ஏன் இப்படி சக்தியை இழந்துச்சுன்னு அதுக்கு சுத்தமா புரியல. தன் பைக்கு திரும்பவும் சக்தி கொடுக்கணும்னு கங்காரு ஒரு பெரிய முடிவை எடுத்தது. அந்த மாய சக்தியோட மூலத்தை கண்டுபிடிக்க ஒரு தேடல்ல இறங்குச்சு. ஆமா, ஒரு புதிய சாகச பயணம். அதுக்கு எங்கே போகணும்னு தெரியல. ஆனா விடாம அதோட பயணத்தை தொடங்குச்சு. ரொம்ப தூரம் போன அப்புறம் அது ஒரு பழைய குகைக்குள்ள போச்சு. அங்க ஒரு மினுமினுக்கும் கல்லை கண்டுபிடிச்சுது. அந்த கல்லிருந்து தான் தன்னோட பைக்கு சக்தி கிடைச்சிச்சுன்னு அதுக்கு அப்பதான் புரிஞ்சுது. அதுவே அந்த கல்லோட மூல சக்தி. அது வரைக்கும் கங்காரு தேடின ரகசியம் இந்த கல்லு தான். கங்காரு அந்த மினுமினுக்கும் கல்லை அன்பா தொட்டதும் என்ன ஆச்சு தெரியுமா? அதோட மாயப்பை மறுபடியும் பளபளன்னு மின்னுச்சு. அதோட சக்தி திரும்பி வந்துடுச்சு. கங்காருவுக்கு ஒரே சந்தோஷம். அது துள்ளி குதிச்சு விளையாட ஆரம்பிச்சுச்சு. இப்போ கங்காருவுக்கு தன்னோட மாயப்பை மேல ஒரு பெரிய மரியாதை வந்துச்சு. தன்னோட சக்தியை நாம எப்படி சரியா பயன்படுத்தணும்னு அது நல்லா புரிஞ்சுக்கிச்சு. ஒவ்வொரு நாளும் அது தன்னோட நண்பர்களோட சேர்ந்து புதிய விளையாட்டுகளை விளையாடுச்சு. பாத்தீங்களா குட்டீஸ்? கங்காரு தன்னோட சக்தியை இழந்து போனாலும் விடாம தேடி மறுபடியும் அதை கண்டுபிடிச்சுச்சு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இழந்துட்டாலும் தேடுறதை விடாம முயற்சி செஞ்சா அதை கண்டிப்பா மறுபடியும் அடைய முடியும். அப்புறம் நமக்கு இருக்கிற சக்தியை எப்போதும் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தணும்.